ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பெண்களுக்கான ஒரு பதிவு தான் இது. இது வந்து நம்ம எப்போதுமே சோப் போட்டு குளித்து உடம்பு வந்து கொஞ்சம் வறண்ட மாதிரி சிலப்ப இருக்கும் இல்லையா, தோல்லாம் வந்து வறண்ட மாதிரி சுருங்கின மாதிரிலாம் சிலப்ப தோணும். அது நம்ம பனி நாளில் பார்த்திங்கன்னா கேட்கவே வேணாம், ஒரு மாதிரி தான் எல்லாருக்கும். எவ்வளோ கலராக இருந்தாலுமே கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்கின்னு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரியே தோணும் நமக்கு. அதுக்கு நம்ம எப்போதுமே இந்த கடல மாவு பைத்த மாவுலாம் சில பேர் வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போல்லாம் அது கொஞ்சம் மாறிட்டும் வருது, நம்ம அது இதுன்னு போடுறதுனால மாறுது. நம்ம அதுக்கு என்ன செய்யலான்னா, நம்ம வீட்டுக்குன்னு கடல மாவு எப்போதுமே அரைச்சி எப்போதும் வீட்டில் வைக்கிற பழக்கம் உண்டு இல்லையா, அதே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாக போய் அரைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதே நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா நம்ம குளிக்கும்போது எடுத்து பெண்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெண்கள் இல்லை ஆண்களுமே கடல மாவு யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸ்கின் பிரச்சனை இதெல்லாம் வராது. அதனால தான் சொல்கிறேன், இது பெண்களுக்குனா நம்ம வந்து இதை மாதிரி யூஸ் பண்ணி குளிக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபேஸும் வந்து ஒரு பொலிவோட ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் போட்டு குளித்து பாருங்கள், உங்களுக்கே தோணும். டெய்லி மிஸ் பண்ணாமல் நம்ம இதை குளிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் நம்ம வந்து எப்போதுமே இப்போ இழைக்கிறகல்லாம் வச்சு இழைக்கிற அளவுக்கு யாருக்கும் பொறுமை கிடையாது. இப்போ இருக்கிற வேலை இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே மாறிட்டோம். கோபுரம் மஞ்சள் தூள் அது இதுன்னு கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறோம். அதை விட நம்ம இந்த மாதிரி கடல மாவு அரைச்சி வச்சுக்கிட்டு குளிக்கிறது ரொம்பவே நல்லது. அதிலே நம்ம என்னென்னா, இப்போ இன்னொன்று ஃபஸ்ட்டு நான் சேர்த்தது வந்து அரிசி மாவு போ இது கடல மாவு போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம போட்டது வந்து கஸ்தூரி மஞ்சள். அது வந்து நான் கடையில் தான் வாங்கினேன். அது நம்ம வீட்லேயும் வாங்கி வேணால் ஹோல்சேல் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அது வந்து எனக்கு அந்த அளவு தேவைப்படாது, வேஸ்ட்டாக போய்டுன்றதுனால நான் வாங்கி இதை அரை அது கடையில் வாங்கினதான் யூஸ் பண்ணுறேன். இன்னொன்று வந்து டார்க்காக இருக்கிறது வந்து நம்ம குண்டு மஞ்சள் சொல்லுவோம் இல்லையா, சாமிக்கெல்லாம் வந்து படைப்போம், பூஜை நேரத்தெல்லாம் வச்சு செய் படைப்போம் இல்லையா, அந்த குண்டு மஞ்சள் தான் அது. இழைச்சி குளிப்போமே அது. அதை வந்து நம்ம நல்லா இதில் பாறையாலேயோ இதாலேயோ அடித்து நசுக்கிட்டு மிக்சியில் போட்டு அடித்து சலிச்சு வச்சுருக்கேன். இதை மாதிரி நம்ம பன்னீர் ரெண்டு பாட்டில் காமிச்சது, அது நம்ம சேர்த்து போட்டு நம்ம குளிக்கும்போது நம்ம ஃபேஸே ஒரு பிரைட்னஸாக ரொம்பவே அழகாக இருக்கும்.